இது ஒரு நல்ல பதிவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ரெண்டு குழந்தைங்க, அதாவது ரெண்டு பெண் குழந்தைங்க மட்டும் சில வீட்டில் பிறந்திருப்பீங்க இல்லையா? சில பேர் ஒரே பெண் குழந்தை கூட வீட்டில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்கள் அம்மாவை உங்கள் அப்பாவை தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்கங்கம்மா. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தால் கூட நம்ம ஆம்பளை பிள்ளை இருக்கான், ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் கஞ்சி ஊற்றுவான்னு கூட மனசை வந்து எப்படியோ கல்லாக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. பட் பெண் குழந்தைங்களை தாய்க்கு தாயாக இருந்து தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து உங்களை நல்லா படிக்க வச்சு கட்டி கொடுத்து எப்போ ஒரு நாளாவது நீங்கள் வந்து பார்ப்பீங்க, எப்பாவது ஒரு நாளாவது அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்வீங்கன்னு எதிர்பார்க்குற உங்கள் பேரண்ட்ஸை தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்கம்மா, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என் ஆப்ரேஷன் கூட என்னை வந்து பார்க்கலம்மா, அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தை தான் பார்க்குறதுக்கு நிற்கிறாங்களே தவிர என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மன வேதனையை உண்டாக்குது தெரியுமா? உங்கள் பெத்த தாய் அவங்க நினச்சிருந்தா அப்பவே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிருக்கலாம், போகலை. உங்களை இந்த அளவுக்கு ஆளாக்குன பெற்றோரை விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அது ஆண் மகனாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெற்றவங்களை விட்டுறாதீங்கம்மா. உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கு, கட்டாயம் நீங்களும் ஒரு காலத்தில் அந்த குழந்தைங்களை பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும். இதை விட மோசமான நிலைமை கூட உங்களுக்கு வரலாம். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் எத்தனை கோயில் ஏறி இறங்கினாலும், எத்தனை புண்ணியங்கள் செய்தாலும், எத்தனை தானங்கள் கொடுத்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே உங்களுக்கு வந்து புண்ணியம் இல்லை. உங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுடைய மாம மாமியாரை நல்லா பாருங்கள். எந்த கோயிலுக்கும் நீங்கள் போக வேண்டியதில்லை, புண்ணியங்கள் வந்து சேரும். ஓகேவா? தேங்க்யூம்மா, லவ் you all.